ராகு கேது பரிகார ஸ்தலத்தை பற்றி இந்த பதிவை பார்க்கலாம். பொதுவாக எல்லா ராசிக்காரங்களும் எல்லா லக்னக்காரங்களுக்கும் ராகு கேதுவால் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இந்த கோயிலுக்கு போங்கன்னு ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொரு இடத்த வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோயில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சிறந்த இடம். அதுவும் ராகு கேதுவால் பாதிப்படைஞ்சிருக்கவங்க இந்த கோயில் போகிறது மிக மிக சிறப்பு. எங்கே இருக்குன்னா நாகர்கோயிலில் இருக்குது. அவரோட கோயிலில் அவரே மூலவராக இருக்கிறது ஒரு சிறப்பம்சம். ஆயிலை நட்சத்திரம் அன்னைக்கு சிறப்பான வழிபாடெல்லாம் நடக்குது. சரி, யாரெல்லாம் இந்த கோயில் போகலாம், அதுதான் நம்ம இந்த பதிவே போடுறதுக்கு காரணம். பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் கலஸ்தர காரணம் புத்திர தோஷமும் இருந்ததுன்னா முதல்ல நீங்கள் போயிட்டு வாங்க. அதாவது மனைவி வழி பிரச்சனையாவோ இல்லை குழந்தை வழி பிரச்சனையாவோ யாராவது ஜோசியர் உங்கள் ஜாதகத்தை பார்த்து சொன்னாங்கன்னா இந்த கோயிலுக்கு போய் ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு சிறப்பான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி எட்டாம் அதிபதி கூடியான பிரச்சனைகள், சண்டை, தகராறு, ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறது, ரொம்ப நாள் தடையாக இருக்கிற விஷயங்கள்லாம் நடக்கணும்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு நோய், மறைமுக எதிரிகள், ஆறாம் பாவத்தோட இந்த பாவகிரகங்கள் தொடர்பு பெற்றிருந்தால் குறிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரி, இந்த கோயிலுக்கு போகிறனால என்ன சிறப்பு? பூஜை செய்கிறோம், ரைட். ஆனால் இந்த திருத்தலத்தில் பார்த்திங்கன்னா வெளியே நிறைய நாகர் கற்கள் இருக்கும். அதுக்கு நம்ம கையாலேயே பால் அபிஷேகம் பண்ணும் பொழுது அதில் இருக்கக்கூடிய மன நிறைவு எந்த கோயிலையும் கிடைக்காது. இந்த கோயிலில் மிக நல்லாவே கிடைக்கிது. போயிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸில் பதில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.